எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜூன் ஒன்றாந்தேதி நேரு ஸ்டேடியத்தில் சரியான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு காத்துக்கிட்டு இருக்குங்க நமக்காண்டி. ஸோ உண்மையிலே இந்த என்டர்டெயின்மெண்ட்டு வேறு லெவலில் தான் இருக்க போகுது. இது வரைக்கும் யாருமே பார்க்காத ஒரு ஆடியோ லான்ச்சை நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆடியோ லான்ச் அப்படின்னு வந்து சொன்னாலே வந்து தமிழ் சினிமா தான் ஒட்டுமொத்த இந்திய சினிமாவுக்கே அடையாளம். ஏன்னா ஆடியோ லான்ச்சை தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் மிக மிக கிராண்டாக வந்து நடத்துவாங்க. ஸோ எல்லாருமே வந்து மெச்சிக்கிற அளவுக்கு தமிழ் சினிமாவில் நடக்கிற ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சும் இருந்திருக்கு. பர்டிகுலராக வந்து பெரிய படத்தோட ஆடியோ லான்ச்லாம் வந்து வேறு லெவலில் தான் நடக்கும். ஸோ அப்படி தான் இந்த வரிசையில் Indian two audio launch இப்போ வந்து நடக்க போகுது. ஸோ படத்தோட அந்த முக்கியமான வேலைகளே வந்து இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. படம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தான் ரெடி ஆகிருக்கு. ஸோ நாம் ஆல்ரெடி வந்து டீசர் பார்த்துருக்கோம், அதாவது டைட்டில் ப்ரோமோ வீடியோ பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தோட சிங்கிள் வந்து இப்போ ரிலீஸ் ஆனிச்சு, பறை. ஸோ இதையும் நாம் வந்து பார்த்துருக்கோம். பட் டீசருக்கும் இந்த பறை அப்படிங்கிற இந்த சிங்கிளுக்கும் உண்மையிலேயே வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. பட் ஆனால் வந்து இந்த படம் எப்படி இருக்க போகுது, பறை மாதிரி ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் மூவியாக இருக்க போதா, இல்லை டீசரில் பார்த்த ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் சஸ்பென்ஸ் உள்ள ஒரு படமாக இருக்க போதா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே வந்து இப்போ வந்திருக்கு. பட் இந்த மாதிரி ஒரு கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிற விதமாக Indian two audio launch அமைய போகுது. இந்த ஆடியோ லான்ச்சில் பர்டிகுலராக வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து ஏகப்பட்ட பேர் வந்து கலந்துக்க போகிறாங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்கள் பார்த்திங்கன்னா இவங்க மட்டும்தான். ஸோ இவங்க தான் இந்த ஆடியோ லான்ச்சில் வேறு லெவலில் பேச போகிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிறதுக்கு முக்கிய காரணமே Kamal சாரும் அப்புறம் shankar சாரும் தான். ஸோ ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்திய சினிமாவின் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. இவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டா யாருமே வரமாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க, எல்லாருமே வந்துடுவாங்க. பட் இது வரைக்கும் வந்து கன்ஃபார்மே ஆகவே இல்லை அப்படின்னு சொன்னவங்கலாம் வந்து இப்போ கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் இருக்காங்க. இவங்க இவங்க எல்லாருமே வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் ஜூன் ஒன்றாந்தேதி நேரு ஸ்டேடியத்தில் கலந்துக்க போகிறாங்க. ஸோ இந்த ஆடியோ லான்ச்சை லைக்கா ப்ரொடக்ஷன் வேறு லெவலில் தான் ப்ரொமோஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ஆடியோ லான்ச்சில் பர்டிகுலராக வந்து நாம் Indian two சம்மந்தமான முதல் ட்ரெய்லரை நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஈவெண்ட்டில் இந்த ட்ரெய்லரை இவங்க வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது மட்டும் கிடையாது, இந்த ஈவெண்ட்டில் பர்டிகுலராக வந்து Indian three அஃபிஷியலான ஒரு இன்ஃபர்மேஷனை இந்த டீம் வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இத்தனை பேர் காத்துக்கிட்டு இருந்தது Indian two கண்டிப்பாக வரும், Indian three வருமா வராதா அப்படிங்கிற இந்த கேள்வியோடு தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த இனிமேட்டு காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜூன் ஒன்றாம் தேதி Indian three சம்பந்தமான அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் shankar சார் கொடுக்க போகிறாரு. இது மட்டும் கிடையாது, Indian two சம்பந்தமான ஏகப்பட்ட சீக்ரெட்டை Kamal சார் வந்து ரிவீல் பண்ண போகிறாரு இந்த ஆடியோ லான்ச்சில். ஸோ இந்த ஆடியோ லான்ச் பர்டிகுலராக வந்து எப்படி இருக்க போகுது? மாசாக இருக்க போதா, கிராண்டாக இருக்க போதா, செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க போதா, எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தானே கேட்க வரீங்க. வெரி சிம்பிள், மாசாவும் இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும், செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? Rajini sir. So Rajini sir ஒரு ஆடியோ லான்ச்சில் கலந்துக்கிட்டாருன்னா உண்மையிலே அந்த ஆடியோ லான்ச் கலகலப்பாக இருக்கும், செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இவரோட பேச்சால் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒட்டுமொத்த மக்களுமே வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணிடுவார். இதுக்கு உதாரணம் வந்து Ponniyin Selvan audio launch. So Ponniyin Selvan audio லான்ச்சில் Rajini sir வந்து தளபதி படத்தில் நடந்த சுவாரஸ்யமான பல விஷயத்தை வந்து ஷேர் பண்ணார். ஸோ கிட்டத்தட்ட வந்து இவர் சொன்ன விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, யதார்த்தமாக இருந்துச்சு, ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப ரசிக்கும்படி இருந்துச்சு. அதனால் ஒட்டுமொத்த மக்களுமே இந்த ஆடியோ லான்ச்சில் Rajini சார் பேசின இந்த ஸ்பீச்சை அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு மனுஷன் என்கேஜிங்காக வச்சுருந்தார் மக்களை, ஒட்டுமொத்த மக்களையுமே. பட் இந்த தடவை இதை விட வேறு லெவலில் என்டர்டெயின்மெண்ட் பண்ண போகிறாரு. காரணம் என்னென்னா, Rajini sir, Kamal sir, Shankar sir இவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து நட்புக்கு இலக்கணமாக இருக்காங்க. Shankar சார் ஆல்ரெடி வந்து Rajini சார் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி Kamal சார் கிட்டத்தட்ட வந்து எத்தனை வருஷமாக நட்போட இலக்கணமாக இருந்திருக்காங்க. ஏன்னா எத்தனை வருஷமாக இவங்க வந்து நட்போட இலக்கணமாக இருக்காங்க. ஸோ இவங்க பார்க்காத மனிதர்களே கிடையாது, இவங்க பார்க்காத தோல்விகளே கிடையாது, இவங்க பார்க்காத வெற்றிகளே கிடையாது. ஸோ ரெண்டு ஜாம்பவான்களும் ஒரே மேடையில் இருக்க போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த ஈவெண்ட் பர்டிகுலராக வந்து உலகம் ஃபுல்லாக பேசும் பொருளாக மாறப்போகுது. Rajini சாரை பொறுத்த வரைக்கும் Kamal சார் கூட இருந்த அந்த பழைய கால நினைவுகளை தூசி தட்டி இந்த ஆடியோ லான்ச்சில் குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா குட்டி ஸ்டோரி அப்படின்னு சொன்னாலே Rajini சார் தான். Rajini சாரை காப்பி அடித்து தான் ஒரு சில பேர் வந்து குட்டி ஸ்டோரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ குட்டி ஸ்டோரி சொல்கிறவங்கலாம் வந்து Rajini சாராக ஆகிட முடியாது. பட் இந்த தடவை இவர் சொல்ல போகிற குட்டி ஸ்டோரி தளபதி படத்தில் நடந்த அந்த சுவாரஸ்யமான பல விஷயத்தை வந்து சொன்ன மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை விட பெருசாகவே இருக்கும். Rajini சாரை பொறுத்த வரைக்கும் இந்த ஈவெண்ட்டில் கண்டிப்பாக இவர் தான் வந்து சீஃப் கெஸ்ட்டு. ஸோ இதுக்கு அப்புறமா வந்து ராம்சரண் இருக்காங்க, அப்புறம் வந்து சிரஞ்சீவி இருக்காங்க, அப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் இருக்காங்க, அப்புறம் மணிரத்னம் இருக்காங்க. ஸோ இவங்க நாலு பேருமே வந்து கூப்பிட்டுருக்காங்க, வரேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஈவெண்ட்டில் கலந்துப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுன்னு நினைக்க வேணாம், கண்டிப்பாக கலந்துப்பாங்க. ஸோ Rajini சாரை பொறுத்த வரைக்கும் பழைய நினைவுகளை தூசி தட்டி பேச போகிறாரு. அதே மாதிரி Kamal சாரை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டூவில் நடந்த பல சுவாரஸ்ய தகவலை வந்து சொல்ல போகிறாரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த படம் முடிகிறதுக்கு அஞ்சு வருஷம் தேவைப்பட்டிருக்கு. இந்த அஞ்சு வருஷமாக இந்தியன் டூ சம்பந்தமான வேலைகளை மட்டும்தான் Kamal சார் பார்த்துக்கிட்டே இருந்தார். இடையில எந்த ஒரு படத்துலையும் கமிட் ஆனாலும் அந்த படத்தோட வேலைகளை இவரால் வந்து பார்க்கவே முடியல. அந்தளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு படமாக இருக்குது. ஸோ அனிருத்தோட லைவ் பர்ஃபார்மன்ஸு இந்த ஈவெண்ட்டில் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அனிருத்தை பொறுத்த வரைக்கும் செம்ம பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. கிட்டத்தட்ட வந்து ஏகப்பட்ட படத்துக்கு இவர் தான் மியூசிக் டைரக்டர். ஸோ நார்த்துலேயும் சரி சவுத்துலேயும் சரி கிட்டத்தட்ட வந்து வாண்டட் மியூசிக் டைரக்டராக அனிருத் அவர்கள் இருக்கார். இந்த இந்தியன் டூ உண்மையிலேயே வந்து அனிருத்துக்கு பேர் வாங்கி கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் பறை சாங் மட்டும்தான். ஸோ இந்த பாடல் உண்மையிலேயே வந்து வேறு லெவலில் இப்போ வந்து ரீச் ஆகிருக்கு, நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு உள்பட. ஸோ indian 2 ஆடியோ லான்ச்சில் Vettaiyan ஓட அலப்பறை காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ Vettaiyan ஓட அலப்பறை கண்டிப்பாக வந்து indian 2 ஆடியோ லான்ச்சில் வேறு மாதிரி தான் இருக்கும். பர்டிகுலராக சொல்லப்போனால் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். indian 2 ஆடியோ லான்ச்சையும் வந்து வேறு லெவலில் ப்ரொமோட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி indian 3 படத்தையும் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க. அதே மாதிரி Vettaiyan படத்துக்கும் முதல் ப்ரொமோஷன் இந்த ஆடியோ லான்ச்லேருந்து Rajini சார் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பட் எது எப்படியோ இந்தியன் டூ உண்மையிலேயே வந்து கிராண்டியான ஒரு திரைப்படம். ஸோ கண்டிப்பாக இந்த ஈவெண்ட்டில் ஏகப்பட்ட கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். ஸோ Kamal சாரோட அடுத்த பாக்ஸ் ஆஃபீஸ் லோடிங்க. ஸோ மறந்துடாதீங்க, இதுதான் Kamal சாரோட அதிரடியான பாக்ஸ் ஆஃபீஸ் ஓப்பனிங் உள்ள ஒரு திரைப்படமாக கண்டிப்பாக இருக்கும். விக்ரம் படத்தோட வசூலை இந்தியன் டூ முறியடிக்க போகுது. படம் ஜூலை மாதம் ரிலீஸ் ஆக போகுது. ஜூன் ஒன்றாந்தேதி நேரு ஸ்டேடியத்தில் Indian two audio launch. So Rajini sir chief guest, Chiranjeevi, Ramcharan, Sivakarthikeyan, அப்புறம் வந்து மணிரத்னம், அப்புறம் வந்து ரன்பீர் கபூர், இவங்க எல்லாருமே வந்து சீஃப் கெஸ்ட்டு தான். ஸோ இவங்க எல்லாருமே இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்க போகிறாங்க. ஸோ இந்த ஈவெண்ட் சென்னையில் மட்டும் மிக மிக கிராண்டியாக நடத்த போகிறாங்க. இந்திய சினிமாவிலையும் இப்படியோ ஒரு ஈவெண்ட்டு நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நடக்க போகுது. ஸோ ரெட் ஜெயண்ட்டும் லைக்கா ப்ரொடக்ஷனுக்கும் இந்த படத்தை பர்டிகுலராக வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குற வேலையை ரொம்ப ரொம்ப துரிதமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாலிடாக சொல்லப்போனால் தமிழ் சினிமாவின் அடையாளமாக Indian two உருவாக போகுது. மக்கள் மத்தியில் பேசும் பொருளாக இந்த படம் உருவாக போகுதுங்க. shankar சாரோட கடின உழைப்புக்கு இந்த படம் வெகுமதியை கொடுக்க தான் போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த படம் உண்மையிலேயே வந்து எந்த மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுக்க போகுதுன்னு. ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்குறேன். Thank you.